வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் ஆகா மங்கள மேளம் கொட்டி முழங்க மணமகள் வந்தாள் தங்கத்தேரிலே. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் கை கொடுத்த தெய்வம். பாடியவர் பி. சுசீலா. இசை எம்.எஸ். விஸ்வநாதன் ராமமூர்த்தி. பாடல் கவிஞர் கண்ணதாசன். படம் வெளிவந்த ஆண்டு 1964. படத்தை இயக்கியவர் வி. ராமச்சந்திர ராவ். நடிகர்கள் சிவாஜி கணேசன், SSR, KR Vijaya, Savitri. பாடல் வரிகளுக்குள் செல்வதற்கு முன்பாக இந்த படம் 1964இல் வெளியான கருப்பு வெள்ளை திரைப்படம். சிவாஜி கணேசன், SSR, Savitri, KR Vijaya நடித்திருப்பார்கள். இது ஒரு வெற்றி படமாக அமைந்தது. சிறந்த திரைப்படத்திற்கான அவார்டையும் ஜனாதிபதியிடமிருந்து பெற்ற திரைப்படம். இந்த திரைப்படம் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என பல மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டு வெற்றி பெற்ற திரைப்படம். இந்த பாடலில் கூட சற்றும் விரசமில்லாமல் அண்ணனுக்கு தங்கை திருமணம் செய்வதிலிருந்து ஆரம்பித்து அவர் பேரன் பேத்தி எடுப்பது வரை பாடலாக அமைத்திருக்கிறார்கள். பாடல் இனிமையிலும் இனிமை, பாடல் வரிகளோ அருமையோ அருமை. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். ஆகா மங்கள மேளம் பொங்கி முழங்க மணமகள் வந்தாள் தங்கத்தேரிலே. ஆகா மல்லிகை பூவிலும் மெல்லிகை மாது மயங்கிவிட்டாலே உன் பேரிலே. கல்யாண ஊர்வலம் உல்லாசம் ஆயிரம். அவள் அண்ணனடை பின்னலிட வந்தாளாம், என் அண்ணனிடம் கண்ணீரண்டை தந்தாளாம். அந்த அங்கையர்கண்ணியை பார்த்து அண்ணன் சங்கதி சொன்னதை கேட்டு, அந்த அங்கையர்கண்ணியை பார்த்து அண்ணன் சங்கதி சொன்னதை கேட்டு நெஞ்சில் துள்ளி விழுந்தது பாட்டு, அது தொட்டிலிலே தாலாட்டு. ஆறாரோ ஆரிரரோ ஆகா மங்கள மேளம் கொட்டி முழங்கிட மணமகள் வந்தாள் தங்க தேரிலே. நல்ல அத்தை இவள் பெண்மகளை பெற்றாளாம், அதை அண்ணன் மகன் கண்ணனுக்கே விற்றாளாம். நல்ல தமிழ்குமரன் வள்ளியைப் போல் அவர் குழவி கொண்டதனாலே அங்கு தழைத்து வந்தது குழவி, அதை தழுவி கொண்டாள் கிழவி. ஆக மங்கள மேளம் கொட்டி முழங்கிட மணமகள் வந்தாள் தங்க தேரிலே.
பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். மங்கள மேளங்கள் பொங்கி முழங்கிட மணமகள் வந்தாள் தங்கத்தேரிலே. தங்கத்தேரிலே மணமகள் மங்கள மேளங்கள் பொங்கி முழங்க அழைத்து வரப்பட்டாளாம். ஆகா மல்லிகை பூவிலும் மெல்லிகை மாது மயங்கி விட்டாலே உன் பேரிலே. மல்லிகை பூவை விட மென்மையான மாது என் அண்ணன் மேல் மயங்கி விட்டாலே. கல்யாண ஊர்வலம் உல்லாசம் ஆயிரம். கல்யாணத்திற்கான தடபுடல் ஏற்பாடுகளால் உல்லாசம் ஆயிரம். அவள் அண்ணன் நடை பின்னலிட வந்தாளாம். அவள் அன்னம் போன்ற நடையுடன் கால்கள் பின்னலிட வந்தாளாம். என் அண்ணனிடம் கண்ணிரண்டை தந்தாளாம். என் அண்ணனிடம் கண்கள் இரண்டை தந்தாளாம். அந்த அங்கையர்கண்ணியை பார்த்து அண்ணன் சங்கதி சொன்னதை கேட்டு, அந்த அங்கையர்கண்ணி என்ற அழகான பெண்ணை பார்த்து என் அண்ணன் சொன்ன சங்கதியை கேட்டு நெஞ்சில் துள்ளி எழுந்தது பாட்டு, அது தொட்டிலிலே தாலாட்டு. என் அண்ணன் சொன்ன சங்கதியை கேட்டு தொட்டிலிலே தாலாட்டு கேட்டதாம் நெஞ்சில், அதனால் துள்ளி எழுந்தது பாட்டு. நல்ல அத்தை இவள் பெண்மகளை பெற்றாளாம், அதை அண்ணன் மகன் கண்ணனுக்கே விற்றாளாம். என் அண்ணன் மகள் நல்ல அத்தை இவள் பெண் பிள்ளையை பெற்றாளாம், அதை அண்ணன் மகன் கண்ணனுக்கே விற்றாளாம். நல்ல தமிழ் குமரன் வள்ளியைப் போல் அவர் குழவி கொண்டதனாலே, முருகனும் வள்ளியையும் குழவி கொண்டதனாலே அங்கு தலைத்து வந்தது குழவி, அங்கு வளர்ந்து வந்தது குழந்தை. அதை தழுவி கொண்டால் கிழவி, அதை தழுவி கொள்ளும் அளவிற்கு அண்ணி கிழவியாகி போனாலாம். ஆகா மங்கள மேளம் கொட்டி முழங்கிட மணமகன் வந்தான் தங்கத்தேரிலே. நல்ல மல்லிகை பூவிலும் மெல்லிய மாது மயங்கி விட்டாலே உன் பேரிலே. கல்யாண ஊர்வலம் உல்லாசம் ஆயிரம். இது போன்ற இனிமையான ஒரு பாடலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.